Hi friends, happy morning. Actually இன்னைக்கு 19th radiotherapy complete பண்ணிட்டு வந்துட்டோம். நாளையோட 20 முடிஞ்சிடும், 4 வீக்ஸ் ஓவர். இன்னும் ஒரு 2 வீக்ஸ் தான் இருக்குது. Jolly jolly. So நான் கீமோதெரப்பியில் இருந்தப்போ என் வாய்க்கு என்ன சாப்பிட பிடிச்சது, ஏன்னா டாக்டர்ஸ் நியூட்ரிஷன் அவங்க எல்லாமே ஒரு இது கொடுப்பாங்க, சார்ட் கொடுப்பாங்க. பட் ஆனால் பேஷண்ட்டாக இருந்தவங்களை கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அது எல்லாமே சாப்பிட பிடிக்காது. ஸோ எனக்கு அந்த மாதிரி டைமில் என் வாய்க்கு என்ன சாப்பிட பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாலிட் ஐட்டமாக சாப்பிடவே முடியாது, வெறுப்பாக இருக்கும் அதை பார்த்தாலுமே நமக்கு. ஸோ லிக்விட் ஐட்டம்ஸ் கொஞ்சம் ஈஸியாக போச்சு. மார்னிங்கில் இளநீர், ஸோ நமக்கு அந்த ஹீட் ப்ராசஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக சப்ஜா சீட் அதோட நைட்டே ஊற வச்சுருந்துட்டு அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிப்பேன் இளநீர் கூட. அண்டு த்ரூ டேல மோர் 2 தடவை எடுத்துப்பேன், அதுலேயும் கூட மிக்ஸ் பண்ணிப்பேன். மார்னிங் வந்துட்டு ஒன் இட்லி தோசை அந்த மாதிரி இறங்கிடும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்க ஃப்ரூட்ஸு மாதுளை, ஆப்பிள் இதெல்லாம் கடிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதுக்கு பதிலாக நான் என்ன யூஸ் பண்ணேனாக்கா கருப்பு திராட்சை, நல்லா ஜூஸியாக இருக்க மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்துட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். கருப்பு திராட்சையும் அண்ட் லிச்சி இது ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது என் வாய்க்கு. ஸோ அது பாருங்கள். அண்டு வாமிட்டிங் சென்சேஷன் அது மாதிரி ரொம்ப இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆலு பக்கோடா பழம்னு விற்கிது, எல்லா ப்ரொவிஷன் ஷாப்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு. அது நம்ம வாயில் வச்சுட்டு இருந்தோம்னா அந்த தண்ணி தாகம் கூட எடுக்க மாட்டேங்குது. நான் ஈவினிங்லாம் ஷாப்லாம் போகும்போது அதை தான் ஒன்று வாயில் வச்சுப்பேன். ஒரு 2 ஹவர்ஸ் ஆனால் கூட அது கரையாது நமக்கு. அப்படியே வாயில் சைடில் வச்சுட்டோம்னா எச்சில் ஊறிக்கிட்டே இருக்கும் நமக்கு. அந்த வாமிட்டிங் சென்சேஷனும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அது அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வேறு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி அந்த தாட் ப்ராசஸும் கூட கொஞ்சம் வரும். ஓகேவா? ஈவினிங்கில் சுண்டல், பச்சை பயிறு, கருப்பு சுண்டல் முக்கியமாக சேருங்க. ஏன்னா ப்ரோட்டீன் மெயினு. கருப்பு சுண்டலும் பச்சை பயிரும் தான் நான் எடுத்துட்டேன். நல்லா வேக வச்சுட்டு பச்சை பயிர் நான் ஸ்வீட் சாப்பிடுவேன், எனக்கு சுகர்லாம் இல்லை. அதனால பச்சை பயிரில் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி உருண்டை பால் மாதிரி பண்ணிவிட்டு வேக வச்சு உருண்டை பால் மாதிரி பண்ணிவிட்டு அது ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து எனக்கு. ஏபிசி ஜூஸ் வந்து வீக்லி த்ரைஸ் அது ஒரு தடவை கொடுத்துருங்க. ஆல்டர்னேட் டேட்டில் ஒரு ஒரு நாளைக்கு எடுக்கிற மாதிரி 3 டேஸாவது வீக்லி கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏபிசி ஜூஸ் ஹீமோக்ளோபின் லெவல் வந்து டிக்ரீஸ் ஆகாமல் இருக்கும். எனக்கு எப்போவுமே 11லேயே தான் நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன் ஆல் கீமோவுக்கும். ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இது மாதிரி ஒரு சிலர் தெரியாதவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக போய் ரீச் ஆகட்டுமே. நேற்று ஹாஸ்பிட்டலில் பார்த்த அம்மா அவங்கள பார்க்க கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒன்றுமே சாப்பிடாம ரொம்ப ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் அவ்வளோ வீக்காக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வாமிட்டிங் இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டே இருக்குனாங்க. அவங்க கொஞ்சம் ஆளு பக்கோட பழம்லாம் சொன்னால் தெரியல அவங்களுக்கே. அவங்க பையனை தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நான் கேட்டுக்கோப்பா அப்படின்னு அவங்க பிள்ளைகிட்ட சொன்னாங்க. சார் வாங்கி தரேன் ஆண்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இன்னைக்கு. ஓகே, அதனால தான் இது எல்லாருக்கும் தெரியும், காமன் விஷயம்னு சொல்லி ஷேர் பண்ணாமல் இருந்தேன். ஸோ தெரியாதவங்களுக்கு போய் சேரட்டுமே. ஓகே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.